Success.
Tamil திரையுலகில் ஒரு மறுமலர்ச்சியை, அரசியல் புரட்சியை, சமூக மாற்றத்திற்கான பகுத்தறிவு பிரச்சாரத்தை ஏற்படுத்தியவர்கள் அறிஞர் அண்ணாவும் கலைஞர் கருணாநிதியும். அண்ணாவின் வேலைக்காரி ஓரிரவு, கலைஞரின் பராசக்தி புது தடம் போட்டது. வி சி கணேசன் என்கின்ற பெயரில் இருந்த நாடக நடிகர் நடிகர் திலகம் என்று அடையாளப்படுத்தப்பட்ட முதல் படம்தான் பராசக்தி. அதுதான் அவருக்கு அறிமுகப்படம். ஒரு விநியோகஸ்தராக இருந்த பெருமாள் முதலியார் படம் தயாரிக்க ஆசைப்பட்டார். அவருடைய எண்ணத்தை பிரபல தயாரிப்பாளர், ஸ்டூடியோ அதிபர் ஏவிஎம் மெய்யப்ப செட்டியாரிடம் சொல்லப்போது, சரி, நல்ல விஷயம்தான், வாம் வாருங்கள், நாம் சேர்ந்தே தயாரிப்போம் என்று சொன்னார். அவர் பார்த்த ஒரு பராசக்தி என்ற நாடகத்தை படமாக்கலாம் என்று தன்னுடைய எண்ணத்தை பெருமாள் முதலியார் சொன்னதும் இருவரும் விழுப்புரத்திற்கு சென்று அந்த நாடகத்தை நேரில் பார்த்து ரசித்து அதை திரைப்படமாக ஒப்பந்தம் செய்தனர். பராசக்தி படத்தின் கதாநாயகனாக யாரை நடிக்க வைக்கலாம் என்று சொன்னபோது ஒரு புதுமுகமான வி சி கணேசனை முன்மொழிந்தார் பெருமாள் முதலியார். பெருமாள் முதலியார் சொன்னதை கேட்டு அவரை முதல் முறையாக விமானத்தில் வரவழைத்து அவரை மேக்கப் டெஸ்ட் செய்ய வைத்தார் ஏவிஎம் செட்டியார். இவர் புதுமுகமாக இருக்கிறார், நாடகத்தில் நடித்துவிட்டு வந்திருக்கிறார், இதற்கு முன்பு சினிமாவில் நடித்த அனுபவம் இவருக்கு இல்லை, வேண்டுமானால் கே ஆர் ராமசாமியை நடிக்க வைக்கலாம், அவர் சினிமாவில் பிரபலமாக இருக்கிறார், நாலைந்து படங்களில் நடித்து கொண்டிருக்கிறார், எனவே அவரை நடிக்க வைக்கலாம் என்று மெய்யப்ப செட்டியார் சொல்லிவிட்டார். அவர் சினிமாவில் நடிக்க நடிகராக இருக்கிறார், ஆனாலும் பரவாயில்லை, இவரை வைத்தே நாம் படம் எடுக்கலாம் என்று மெய்யப்ப செட்டியாரிடம் பெருமாள் முதலியார் சொன்னதும் சரி என்று படப்பிடிப்பு தொடங்கியது. முதல் வசனமே சக்சஸ் சக்சஸ் என்ற சிவாஜியின் குரலில் படப்பிடிப்பு தொடங்கியது. சில ஆயிரம் அடிகள் வரை படத்தை எடுத்துவிட்டு அதை போட்டு பார்க்க ரஷ் போட்டு பார்ப்பது வழக்கம். அதே போல ஏவிஎம் அவர்கள் அந்த அதுவரை உள்ள நடி எடுத்ததை ரஷ் போட்டு பார்த்தார். அவருக்கு திருப்தியாக இல்லை.
சிவாஜி கணேசன் ரொம்ப ஒல்லியாக இருந்தார். அவர் முகமும் ரொம்ப சாதாரணமாக தெரிந்தது. அதே நேரத்தில் அவருக்கு திருப்தி இல்லை என்பதை அறிந்த அவருடைய இன்னொரு சில பேர், அவர் வசனமே சரியாக பேச தெரியவில்லை, சக்சஸ் சக்சஸ் என்பதை சத்தஸ் சத்தஸ் என்று சொல்கிறார், சிவாஜியின் முகம் குதிரை முகம் போல் இருக்கிறது, அவர் முகமே ஹீரோவுக்கான லட்சணத்தில் இல்லை, அவர் வசனம் பேசும்போது மீன் மாதிரி வாயை வாயை திறந்துதானே பேசுகிறார் என்று ஒருவர், அதாவது சவுண்ட் இன்ஜினியர் குண்டு போட்டதும் ஆடி போய்விட்டார் ஏவிஎம். எனவே படத்தில் இருந்து சிவாஜி கணேசனை தூக்கி விடுவது என்று முடிவு செய்தார் ஏவிஎம். வி சி கணேசன் வேண்டாம், எஸ் எஸ் ஆர் அல்லது கே ஆர் ராமசாமியை போட்டு எடுக்கலாம் என்று ஏவிஎம் சொல்லிவிட்டார். என்ன செய்வது என்று பெருமாள் முதலியாருக்கு தெரியவில்லை. உடனே அண்ணாவை சந்தித்து இது விஷயமாக பேசிய போது, கே ஆர் ராமசாமி பிரபலமான நடிகர்தான், அவர் நாலைந்து படங்களில் நடித்து கொண்டிருக்கிறார், சிவாஜி புதியவர், அவருக்கு வாழ்வு தந்தது போல் இருக்குமே, அவரை நடிக்க வைக்கலாம், அப்புறம் அவர் நாடகத்தில் இருக்கும்போது சரியான தீனி இல்லை, அதனால் நீங்கள் நல்ல சாப்பாடு அவருக்கு கொடுத்து உடலை ஏத்துங்கள் என்று சொன்னதும் பெருமாள் முதலியார் அவரை தன்னுடைய வீட்டில் வைத்து நன்றாக சாப்பிட வைத்து அவர் உடலை, சிவாஜியின் உடலை நல்ல புஷ்டியாக்கி நல்ல ஒரு ஆரோக்கியமான உடலாக மாற்றினார். பிறகு அண்ணாவின் பரிந்துரைப்படி பெருமாள் முதலியார் வி சி கணேசனையே சிவாஜி கணேசனாக அந்த பராசக்தி படத்தில் கதாநாயகனாக நடிக்க வைத்தார். படத்திற்கு வசனம் கலைஞர் கருணாநிதியும் டைரக்ஷனாக கிருஷ்ணன் பஞ்சுவும் ஏற்பாடு செய்யப்பட்டனர். இந்த அவமானங்களை எல்லாம் பொறுத்து கொண்டு தான் ஒரு நடிகனாக ஜெயித்து காட்ட வேண்டும் என்று வெறியும் வேகமும் கொண்டார் சிவாஜி. ஒல்லியாக சதைப்பற்று இல்லாமல் இருந்தவருக்கு நல்ல சாப்பாடு போட்டு உடம்பை தேற்றி கொண்டு சிவாஜி கணேசனை கேமரா முன் நிறுத்தினார் பெருமாள் முதலியார். இயக்குனர் கிருஷ்ணன் பஞ்சு தந்த உற்சாகம், அறிஞர் அண்ணா தந்த, பெருமாள் முதலியார் தந்த, அவர் மீது வைத்திருந்த நம்பிக்கை, இது எல்லாமே சிவாஜிக்கு உரம் போட்டது, உற்சாகத்தை கொடுத்தது, ஜெயித்து காட்ட வேண்டும் என்ற தன்னம்பிக்கையை கொடுத்தது. இத்திரைப்படம் உருவாகி வெளியான போது ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. படத்திற்கு இரண்டு முறை சென்சார் தர மிகவும் இழுத்தடிக்கப்பட்டு பிறகு ஒரு வழியாக சென்சார் தரப்பட்டது. அதற்கு பிறகும் கூட இது தெய்வ நிந்தனை படம், தெய்வத்தை அவமதிப்பதாக சிலர் நினைத்தார்கள். வசனங்கள் அப்படி இருக்கிறது. காளியிடம் வந்து முறையிடும் காட்சிகளானாலும் சரி, காளி கோயில் பூசாரியை கொடுமை செய்வது போல காட்சிகள் இருப்பதாலும் இந்த படத்தை தடை செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டது. இந்த தடை செய்ய வேண்டும் என்கின்ற பேச்சே வந்து அந்த படத்திற்கு பலமாக பப்ளி பப்ளிசிட்டியாக அமைந்தது. படம் இன்னும் வேகமாக ஓடி நாற்பது வாரங்கள் இந்த படம் வசூலில் சாதனை படைத்து ஓடியது. பொதுமக்கள் திரைப்பட கொட்டகையை நோக்கி வெகு வேகமாக ஓடி சென்று ரசிக்க காரணமாக இருந்தவை கலைஞரின் வசனங்கள் என்று சொல்லலாம். வானத்தை முட்டும் மாளிகைகள், மானத்தை இழந்த மனிதர்கள், உயர்ந்த கோபுரங்கள், தாழ்ந்த உள்ளங்கள். அம்பாள் எந்த காலத்திலடா பேசினால் அறிவு கெட்டவனை. கோயிலிலே குழப்பம் விளைவித்தேன், கோயில் கூடாது என்பதற்காக அல்ல, கோயில் கொடியவர்களின் கூடாரமாக இருக்கக்கூடாது என்பதற்காக. இப்படிப்பட்ட வசனங்களை அதுவரை எவரும் எழுதியிடா வண்ணம் பராசக்திக்கென்று கலைஞர் வடித்தார். மக்களும் பிற வசனகர்த்தாக்களும் அது கண்டு ஆனந்த பெருவெள்ளத்தில் நீந்தினர், வசன புரட்சி என்றனர். வழக்காடு மன்றத்தில் உள்ள அந்த வசனங்களை மட்டும் தன்னுடைய அரசியல் பணிக்கு மத்தியில் நான்கைந்து முறை திருத்தி திருத்தி மாற்றி எழுதினாராம் கலைஞர். படத்தில் முதலில் சிவாஜிக்கு குரல் கொடுத்தவர் சி ஏ ஜெயராமன். பாடல் எழுத வந்த கண்ணதாசனுக்கு படத்தில் ஜட்ஜு வேஷம் கொடுத்து நீதிபதியாக்கினார்கள். நீதிபதியாக நடித்தார் கண்ணதாசன். பலமார் திராவிட நாடு வாழ்க வாழ்கவே என்று தொடங்கும் டைட்டில் கார்டு பாடலை புரட்சி கவிஞர் பாரதிதாசன் இலவசமாகவே எழுதி கொடுத்திருந்தார். தேசம் ஞானம் கல்வி ஈசன் பூசை எல்லாம் காசு முன் செல்லாதடி குதம்பாய் என்ற பாடல் பாமர மக்களை சுண்டி இழுத்தும் வண்ணம் சிதம்பர ஜெயராமன் பாடியிருந்தார். புது பெண்ணின் மனதை தொட்டு போறவரே உங்க எண்ணத்தை சொல்லிவிட்டு போங்க என்ற பாடல் அந்த காலத்தில் பெண் பார்த்துவிட்டு போனவர்களை பார்த்து சொல்லுகின்ற பாடலாக அமைந்தது. நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலை கெட்ட மனிதரை நினைத்து விட்டால் என்ற பாடல் சிதம்பரம் ஜெயராமன் குரலில் வெகு நெஞ்சை தொட்டது. பராசக்தி வரலாறுகளை உருவாக்கிய படம் அது. சங்க காலம் சோழர் காலம் என்பது போல திரை உலகில் பராசக்தி காலம் என்பதை கலைஞர் உருவாக்கினார். பாரதியார், பாரதிதாசன், கலைஞர், உடுமலை கவிராயர், ஏ பி மீனாட்சி சுந்தரம் முதலியோர் பாடல்களுக்கு சுதர்சனம் இசையமைத்தார். படம் வெளியான பிறகு பிறந்த குழந்தைகளுக்கெல்லாம் குணசேகரன் என்ற பெயர் சூட்டினார்கள் என்று அன்றைக்கு சொல்லப்பட்டது. படத்தின் தொடக்கத்தில் சிவாஜி சக்சஸ், வெற்றி வெற்றி என்று பேசுவார். அவரது வாழ்க்கையும் வெற்றியாக அமைய இந்த படம் காரணம். தமிழ் திரை உலகில் நீதிமன்ற காட்சிகளுக்கு உயிரோட்டம் வழங்கியவர்கள் இருவர். ஒருவர் அண்ணா வேலைக்காரி, மற்றொருவர் கலைஞர் பராசக்தி. சினிமா சரித்திரத்தில் பராசக்தி மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றது, வசன புரட்சியை செய்தது என்றால் மிக இல்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.